வணக்கம். செய்திகள் வாசிப்பது
வில்லியனூர் பகுதியில் சாலை பாதுகாப்புக்காக பேரிகார்டை சரி செய்த சேவகர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் பாண்டிச்சேரி விழுப்புரம் செல்லும் பிரதான சாலையில் ஒரு பேரிகார்டு தள்ளப்பட்ட நிலையில் இருந்தது. இதனால் அந்த வழியாக செல்லும் வாகனங்களுக்கும் ஓரமாக நடந்து செல்லும் பொதுமக்களுக்கும் விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருந்தது. இதை கவனித்த அப்பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர் தள்ளப்பட்டிருந்த பேரிகார்டை எடுத்து சரியான இடத்தில் வைத்தார். இதுகுறித்து அவரிடம் காரணம் கேட்டபோது பஸ் உள்ளிட்ட வாகனங்கள் செல்ல சிரமம் ஏற்பட்டது. மேலும் ஓரமாகச் செல்லும் பொதுமக்கள் மீது விபத்து ஏற்படும் அபாயம் இருந்ததால் அனைவரின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பேரிகார்டை சரி செய்து வைத்தேன் என்று அவர் தெரிவித்தார். பொதுமக்களின் இந்த விழிப்புணர்ச்சியான செயல் சாலை பாதுகாப்பில் சமூக பொறுப்புணர்வின் நல்ல எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. சென்னை சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக்கோரி போராட்டம் நடத்திய ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் இபிஎஸ் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளனர். புதுடில்லியில் பெரிய கனவுகளை காணுங்கள், கடினமாக உழையுங்கள், தன்னம்பிக்கையை ஒருபோதும் தளர்ந்துவிட அனுமதிக்காதீர்கள். இது தான் இந்திய இளைஞர்களிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன் என பிரதமர் மோடி கூறினார். வீர்பால் திவாஸ் தினத்தை முன்னிட்டு டில்லி பாரத மண்டபத்தில் நடந்த விழாவில் பிரதமர் மோடி பேசியதாவது: சுதந்திரம் பெற்ற பிறகும் கூட அடிமை மனப்பான்மையில் இருந்து நம்மால் விடுபட முடியவில்லை. இந்த மனப்பான்மைக்கான விதைகள் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து இல் ஆங்கிலேயரான மெக்காலேவால் விதைக்கப்பட்டன. பல உண்மைகள் வேண்டும் என்றே மறைக்கப்பட்டன. இன்று இந்தியா இந்த மனப்பான்மையில் இருந்து தன்னை விடுவித்துக் காள முடிவு செய்துள்ளது. நமது நாயகர்கள் இனி புறக்கணிக்கப்ப மாட்டார்கள். அதனால் தான் வீர பால் திவால் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. மெக்காலேவின் சதித்திட்டம் நிறைவடைந்து இருநூறு ஆண்டுகள் ஆகும் இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் அடிமை மனப்பான்மையில் இருந்து நாட்டை விடுவிக்க நமக்கு பத்து ஆண்டுகள் உள்ளன. இதுவே நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் உறுதியான சங்கல்பமாக.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.